ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி மேலப்பாளையம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மழைக்கு நல்லா இருட்டி போய் இருக்குது. மழை வருமா என்னன்னு தெரில. இப்போ குட்டி வரத்து எப்படி இருக்குன்னு தெரில. பக்ரீத் வியாபாரம் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு. கூட்டங்களும் வந்திருக்கு. உள்ளே போனால் தான் என்ன ஏதுன்னு தெரியும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எல்லாம் ஓரமாக தான் ஒதுங்கி தான் நிற்காங்க. பயத்தில் தான் இருக்காப்புல எல்லாம். நல்லா மழைக்கு இருட்டிட்டு வருது. மழை நல்லா தூத்த ஆரம்பிச்சிட்டு எல்லாம் அங்கங்கே ஷெட்டில் போய் ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வியாபாரம் இல்லை. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்ல மழை. 2 மணி நேரம் எந்த வியாபாரமும் நடக்கலை. எல்லாம் அங்கங்கே ஒதுங்கி ஒதுங்கி நிற்காங்க. குட்டியெல்லாம் மழைக்கு ஒரு மாதிரி பம்பி போய் நிற்கி. மழை வெறிச்சதும் வியாபாரம் நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். மழை வெறிச்சு கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் இவ்வளோ கூட்டம் கூட்டிகிட்டு நல்லா. இந்த குட்டிக்கு 35,000 வேணுமா கேட்டால் 2 பல்லு குட்டியாம். அந்த கண் சேவலைக்கு 25ஆம். அந்த மண்டை கருப்பு கண் கருப்பு வந்து முடிஞ்சிருக்கு. மண்டை கருப்பு முடிஞ்சு கிடக்கு. 25 ரூபாய்க்கு என்ன இருக்குது? 25 கிலோ கறி கூட இருக்காது. இந்த குட்டிக்கு 35,000 வேணுமா? 30,000 ரூபாய்க்கு கேள்வியாம். அப்படி யாரு கேட்டான்னு தெரியல. இந்த குட்டியும் 25க்கு மேலேனா தான் ஆகுமா. 25,500க்கு கேட்டு நிற்கான்.
அது முடிஞ்சாம்மா? முடியலையா? அது
இந்த குட்டி வந்து 22 ரூபா சொல்லுதாங்க. 20 ரூபானா கொடுக்குற மாதிரி இருக்கும். 19 ரூபாய்க்கு கேள்வி, கொடுக்கல. அதுக்கு மேலே விலை வந்தால் கொடுப்பாங்க. எல்லாமே 20 ரூபாய்க்கு மேலே தான் கிடக்கு. அந்த குட்டி 30 ரூபா பட்ஜெட்டில் ஒன்று கிடக்கு. இது எல்லாமே 20 ரூபாய்க்கு மேலே, 19, 18 அந்த மாதிரி.
இந்த குட்டி 20 ரூபா சொல்லுவாங்க, 18 ரூபாய்க்கு கேள்வி, மேலேனா ஆகும். அதே மாதிரி தான் இதுவும். இது 22 ரூபா சொல்லுவாப்புல. இதுவும் 20 ரூபா கிட்ட கேள்வி கேட்டு கொடுக்கல. 20 ரூபாய்க்கு மேலே ஆகுற மாதிரி இருக்குது. எல்லாமே ரெண்டு பல்லு.
நீங்க கேளுங்க, நான் சொல்லுதேன், நீங்க கேளுங்க. 15 ரூபா தரேன்.
அதே மாதிரி இந்த குட்டிக்கு 35 35 வேணும்னு சொல்லுதாங்க விலை. 30 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்குற மாதிரி இருக்குன்னு நினைக்கேன். நானே ஒரு 28 வரைக்கும் கேட்டேன், கொடுக்கல.
குட்டி எப்படி உங்களை மாமா தான் பிடிப்பாரு. அவ்வளோ இல்லை, குட்டிலாம் தொட மாட்டேன். குட்டி நீங்க கொண்டு போய், குட்டி உங்களுக்கு தான். அந்த ரேட்டு கெட்டது மாமா. அவ்வளோ கெட்ட இருக்கு. எடைக்கே 15 கிலோ இருக்கும்.
நான் 10 ரூபா தான் கணக்கு பண்ணா. சரி.
அது குட்டி இருக்கு நம்மகிட்ட. என்னங்க, இதை பிடிச்சிருங்க, இதை பிடிச்சிருங்க.
எங்க வீட்டுல ரெண்டு குட்டி இருக்கு.
கொண்டாங்க, அவ்வளோ எடுத்துக்கிடுவோம்.
என் பையன் அழுகுதான். காலையில பிரச்சனை.
பாசமா வளர்த்தா அப்படிதான் இருக்கும்.
அந்த மாதிரி குட்டி ரெண்டு குட்டி நிக்கி.
விலையை சொல்லிடுங்க. இல்ல, அவ்வளோ கெட்டாது, அவ்வளோ கெட்டாது மாமா. 1500 ரூபா குறைச்சி வைங்க. இல்ல, கொண்டு போங்க, அதை பொறுத்து கிடையாது.
நான் இங்க இருந்து பொட்டப்பூர் போகணும். சரி, நான் கூட 500 பொட்டப்பூர் இறக்கிறீங்களா?
நம்ம இங்க பாவசத்துல எங்க இருக்கு?
சரி, பாசத்துல இருந்து நாங்க எடுத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இறக்கிறீங்களா? உங்களை நம்பி நான் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம என்னைய போறோம், அதெல்லாம் நம்ம ஒண்ணுமே செய்ய
சரி வைங்க மாமா. எனக்கு 500 டீ குடிக்கலாம், அவ்வளவுதான், விடுங்க.
இல்ல, அவ்வளோ வாங்குறதே கூட இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கிராக்கி இருக்கு.
எங்களுக்கு மாமா கொடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைங்க.
இல்ல, நான் தாரேன் உங்களுக்கு.
கொடுங்க மாமா. எனக்கு ஆண்டவன் நிறைய உங்களுக்கு வியாபாரம் நடக்கும்.
அது நடக்கும், நடக்கும்.
வைங்க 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 வைங்க.
அவ்வளோ கெட்டது.
உள்ள வைங்க.
பதிமூணு பண்ணிடுவோமா? நான் 14 சொன்னேன், 1000 ரூபா குறைச்சிக்க உங்களுக்கு.
உள்ள உள்ள வைங்க.
கிடாடி இடம் இருக்குன்னு. கிடாடி இடம் இருக்கு. 11.5 கேட்காங்க.
நல்லா பேரம் பேசி நல்லா வாங்கிட்டு போயிட்டாப்புல. குட்டி பிடிச்சா தான் சௌரியம். இந்த மாதிரி நல்லா பேரம் பேச தெரியணும் சந்தைக்கு வரணும்னா ஃபஸ்ட்டு. அவ்வளோதான் காய்ஸ் இன்றைக்குள்ள வீடியோ. இது போக நம்மளோட ஒரு கடை சேல்ஸ்க்கு வந்திருக்கு, கோங்கு. அதை போடுறோம் பாருங்கள். இந்த கடை தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து 6 பல்லு கோங்கு. அவங்க கான்டாக்ட் நம்பர் அந்த இதுலேயே கொடுத்துருக்குறோம். அதை பார்த்து என்ன நீங்களே பேசிக்கலாம். பிடிச்சவங்க கால் பண்ணி கேளுங்க. அது போக நிறையா கடை கிடக்குன்னு சொன்னாங்க.